நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கஸ்டர்ட் பட்டர் குக்கீஸ் தான் பார்க்க போகிறோம். வீட்லேயே நமக்கு ஈஸியாக பண்ணிடலாம். பிகினர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். டீக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். இது வந்து எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கால் கப் சர்க்கரை எடுத்துகிட்டு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. கால் கப் எடுத்தால் கிட்டத்தட்ட one by three cup powder sugar கிடைக்கும். நூறு கிராம் பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் எடுத்துகிட்டு நல்லா மேஷ் பண்ணணும். கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். பட்டர் ரொம்ப மெல்ட்டான மாதிரி ஆகக்கூடாது. கொஞ்சம் அந்த அதனோட சில்னஸ் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா இதில் பவுடர் சுகர் போடுறோம். பவுடர் சுகர் பிடிக்கலன்னா நீங்கள் வெள்ளைப்பொடி இல்லை அப்படின்னா ப்ரௌன் சுகர் வந்து அரைச்சி போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் இதே மாதிரி மேஷ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக பீட் பண்ணும்போது நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஸோ இதே வந்து மெத்தடில் தான் பேக்கரியிலையும் பண்ணுவாங்க. பேக்கரியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எக் ஒயிட்டோ இல்லை வந்து எக் யோக்கோ போடுவாங்க. எக்கோட மஞ்சக்கருவும் போடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம அது எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்லேயே அதே டேஸ்ட்டில் பண்ணலாம். அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது மாதிரி பீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதனோட நம்ம பட்டரோட மடங்கு ரெண்டு ரெண்டு மடங்கு பெருசாக இருக்கும். நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு மிக்ஸ் பண்ணணும். மாவுனா நீங்கள் வந்து மைதா, கோதுமை இது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளேவருக்கு நான் வனிலா எசன்ஸ் போடுறேன். நீங்கள் ஏலக்காய் பொடி போடலாம், பைனாப்பிள் எசன்ஸ் போடலாம், பட்டர் ஸ்காட்ச் போடலாம். ஸோ உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குதோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வனிலா வாங்க முடியலைங்கிற பட்சத்தில் ஏலக்காய் பொடி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது நான் சொன்ன மாதிரி மைதா முக்கால் கப் போடுங்க. கஸ்டர்ட் பவுடர் கால் கப் போட்டுக்கலாம். இதை முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கையால் மிக்ஸ் பண்ணுவோம். அப்போது உங்களுக்கு மாவு ரொம்ப ரன்னியாக இருக்கிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு கால் கப் மைதாவோ இல்லை கஸ்டர்ட் பவுடரோ நம்ம போட்டுக்கலாம். ஆனால் நூறு கிராம் பட்டருக்கு நமக்கு இரநூத்தம்பது gram maida plus custard powder பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு நீங்கள் பண்ணக்கூடாது. ரொம்ப பிசைஞ்சு பண்ணிங்கன்னா க்ளூட்டன் டெவலப் ஆகிடும். மைதாவில் க்ளூட்டன் டெவலப் ஆச்சுன்னா ஸ்மெல் வரும், மைதாவோட ஸ்மெல் வரும். அப்புறம் cookies ஹார்ட் ஆகிடும். ஸோ இப்படி பிடிச்சி பிடிச்சி தான் நம்ம சாஃப்டான மாவு ரெடி பண்ணணும்.
ஸோ எல்லாமே வந்து ஒன்றா சேர்கிற மாதிரி பைண்ட் ஆகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இதில் வந்து பெருசாக கிராக்ஸ் வந்து வரக்கூடாது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் நமக்கு அந்த மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று, மாவு ரெடி பண்ணோன்னே இருபது நிமிஷம் ரூம் டெம்பரேச்சரில் வெளியும் வைக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். அது உங்களோட இஷ்டம்தான். அது கொஞ்சம் டைம் தேவைப்படும். இப்போது ஸ்டார் நாசில் எடுத்துக்கலாம். இதில் இதுலேருந்து கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸோ இல்லை லெமன் சைஸோ எடுத்துகிட்டு இதில் வச்சுட்டு நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணிங்கனாவே போதும், அழகாக ஷேப் வந்துடும். இதுக்கு வந்து ஜிப்லாக் பவுச்செல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார் நாசில் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும் உங்களுக்கு. லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தா போதும், எக்ஸ்ட்ரா விழுந்திருக்கிறத ரிமூவ் பண்ணிடலாம். இது பட்டர் ஷீட் ட்ரேயில் வைக்கலாம், இல்லைன்னா நெய் தடவி கொஞ்சம் மாவு தூவிட்டிங்க அப்படின்னா அதே வந்து நான்ஸ்டிக் மாதிரி ரியாக்ட் பண்ணும். பட்டர் ஷீட் இல்லாதவங்க அப்படி கூட பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் மாவு சாஃப்டாக இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்து ரெடி ஆகிடும். மாவு ரொம்ப ரன்னியாக இருக்கும்போது இது வந்து அப்படியே ஃப்ளாட் ஆக ஆரம்பிக்கும் நம்ம வந்து அந்த ஷேப் பண்ணும்போதே. ஸோ உங்களுக்கு இந்த ஷேப்பெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இந்த ஸ்டார் நாசிலெல்லாம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா வாட்டர் பாட்டிலை பாதியாக கட் பண்ணிக்கோங்க. அதில் மூடியில் ஒரு ஸ்டார் மாதிரி நீங்கள் ஷேப் பண்ணிவிட்டு அதில் போட்டு பிழிஞ்சாவே இப்படி வந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தட்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கஸ்டர்ட் பவுடர் அதுக்கப்புறம் மைதா போட்டிருக்கேன். இதே வந்து கஸ்டர்ட் டெலியா குக்கீஸ்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் மெத்தட் தான். பட்டர் போடுவாங்க, அதுக்கப்புறம் கண்டென்ஸ்ட் மில்க் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் போட்டுட்டு நல்லா டோ மாதிரி கொண்டு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு இது மாதிரி ஷேப் பண்ணுவாங்க. I think அந் அந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கன் ரெசிபின்னு நினைக்கிறேன். அது வந்து பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நாமளும் அதே மெத்தடில் தான் பண்ணுறோம். ஆனால் கண்டென்ஸ்ட் மில்க் இல்லாமல் பண்ணுறோம், கார்ன்ஃப்ளவரும் கண்டென்ஸ்ட் மில்க்கும். ஸோ இதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா மேலே செரி வைக்கணுமா, இல்லை வந்து உங்களுக்கு டாப்பிங் சாக்லேட் சிப்ஸ் வைக்கணுமா, இல்லை அப்படியே டைரெக்டாக கூட நீங்கள் பேக் பண்ணலாம். இதை முடித்ததுக்கப்புறமா ரூம் டெம்பரேச்சரில் நீங்கள் இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அது செட் ஆகணும். இல்லைன்னா டைரெக்டாக ஃபா ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சிங்க அப்படின்னா அது நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் ப்ரீஹீட் பண்ண ஓடிஜி லெவனில் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ணணும். பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடிஜி லெவனை நீங்கள் டூ டூ ஃபிஃப்டி டிகிரியில் டென் மினிட்ஸில் ப்ரீஹீட் பண்ணிக்கணும். கடாய் ப்ரெஷர் குக்கர்னா அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் பேக் பண்ணணும் லோ ஃப்ளேமில். ஸோ நம்ம பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு.
ஸோ நான் ஃபேன் காற்றுல நான் ரொம்ப நேரம் வைக்கல. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த லேயர்ஸ் எல்லாம் லைட்டாக ஷ்ரிங்க் ஆகிருக்கு. உங்களுக்கு அப்படி வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. பட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கரியில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்லேயும் அந்த லேயர்ஸ்லேயும் இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து நான் போட்டிருக்கேன். uthami kitchen இல் ராகி பிஸ்கட்லேருந்து ஆரம்பித்து நான்கட்டாய், அதுக்கப்புறம் ஆயிலை வச்சு எப்படி cookies பண்ணலான்னு சொல்லிட்டு ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா ரெண்டு வாரம் கிட்டத்தட்ட பர்ஃபெக்டாக இருக்கும். ஒன்றுலேருந்து ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுக்கு அதுலேயும் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட் என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணுறோம். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள்.